சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயில் அரசு மருத்துவமனையில் ரூபாய் மூன்று கோடி ஐம்பது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடம் கட்டப்பட உள்ளது. இதில் தரைத்தளத்தில் பெண்கள் வார்டு, மருந்தகம், ஆண்கள் வார்டு, ஆய்வகம், வரவேற்பு அறை, ஸ்கேன் அறை, தயாரிப்பு அறை, பிரசவ வார்டு, செவிலியர் பணி அறை, கருவி சேமிப்பறை, மருத்துவர் அறை, அறுவை சிகிச்சை அறை, ஆண்கள் பெண்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை வசதிகளுடன் கட்டடம் கட்டப்பட உள்ளது. சீர்காழியில் வட்டாட்சியர் அலுவலகம் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கட்டடத்தில் அடிப்படை வசதிகளின்றி இயங்கி வருவதால் பொதுமக்கள், அலுவலக பணியாளர்கள், ஊழியர்கள் பாதிக்கப்பட்டனர். புதிய கட்டடம் கட்ட கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் புதிய கட்டடம் கட்ட ரூபாய் ஐந்து கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயில் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு பணிகள் தொடங்கியுள்ளது. இதையடுத்து பழைய வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது. புதிய கட்டடங்களுக்கான கட்டுமான பூஜை மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, சுகாதாரத்துறை இணை இயக்குனர் பானுமதி, ஆர் டி ஓ சுரேஷ், மாவட்ட அறங்காவலர்கள் குழு தலைவர் சுவாமிநாதன், முன்னாள் சேர்மன் கமலஜோதி தேவேந்திரன், கொள்ளிடம் முன்னாள் சேர்மன் ஜெயப்பிரகாஷ், சீர்காழி நகர செயலாளர் சுப்பராயன் மற்றும் ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கொள்ளிடம் ஒன்றியத்தில் ஊரகப் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூன்றாம் கட்ட முகாம்களுக்கான தொடக்க விழா ஆனைக்காரன் சத்திரம், திருமுல்லைவாசல் ஊராட்சிகளில் கலெக்டர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் முகாம்களை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். ஒன்றிய ஆணையர் ஜான்சன், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இனி திருமுல்லைவாசலில் நடைபெற்ற முகாமில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்களின் உரைகள், நிகழ்வுகளை பார்க்கலாம்.
மக்களுடன் முதல்வர் என்கிற ஒரு அருமையான திட்டம். ஒரு காலத்திலே நாம் மாவட்ட ஆட்சியரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஐம்பது வயது அறுபது வயது கடந்தவர்கள் இருப்பார்கள். தஞ்சாவூருக்கு செல்ல வேண்டும். இங்கிருந்து நூறு கிலோமீட்டர். காலையிலே ஆறு முப்பது மணிக்கு ஏறினால் ஒன்பது முப்பது மணிக்கு தான் அங்கே செல்ல முடியும்.
அதன் பிறகு தஞ்சை மாவட்டத்திலிருந்து பிரித்து கீழத்தஞ்சையாக மாற்றினார்கள். அங்கு செல்ல வேண்டும் என்றால் காலையில ஒரு எழுபது கிலோமீட்டர் சீர்காழியிலிருந்து. ஆனால் இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டம், இந்த மயிலாடுதுறை மாவட்டம் இன்னைக்கு இங்கிருந்து புறப்பட்டால் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர், திருமுல்லைவாசலிருந்து புறப்பட்டால் இருபத்தைந்து கிலோமீட்டர் ஒரு முக்கால் மணி நேரத்தில் அங்கே இருக்கலாம். ஆனால் அங்கே சென்று மனு கொடுப்பதை விட மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு அருமையான திட்டத்தை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சிந்தித்து துவக்கி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், அங்கே மனு கொடுக்கப்படுகிறது, இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அதுக்கு பரிகாரம் கொடுக்கப்படுகிறது. பட்டாவா வேறு வேற எந்த மனுவாக இருந்தாலும் உடனடியாக கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு. ஒரு அருமையான திட்டத்தை செயல்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து நன்றி சொல்ல வேண்டும்.
மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை ஆரம்பித்து கிராமந்தோறும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்களுக்கு தேவைப்படுகிற குறைகள் எதுவும் இருப்பினும் அதை மனுக்களாக கொடுத்து அதை உடனடியாக தீர்வு காணும் ஒரு நிகழ்வாக இது தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி சொன்ன முன்னாள் சட்டம் சாரி சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சீர்காழி சொன்ன மாதிரி ஒரு காலத்துல ஆட்சியரை தேடி மணிக்கணக்காக நின்று உட்கார்ந்து பார்த்து கொடுத்து விட்டு வந்து அதற்கு தீர்வு எப்போ வரும் என்பதை காத்திருப்பதை விட இப்போ உங்களை தேடி மனுக்களை பெற்று அதை உடனடிக்காக உடனடியாக அந்த தீர்வை காணுகிற ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நடைபெறுகிறது. இதில் அனைவரும் பயன்பெற வேண்டும். குறையில்லாத மாநிலம் தமிழ்நாடு, குறையில்லாத மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் என்ற பெருமை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
பதினஞ்சு துறை மூலம் நாற்பத்தெட்டு சர்வீசஸ் கொடுக்க போறோம். இது லிஸ்டட் சர்வீஸ். இது இல்லாத அன்லிஸ்டட் சர்வீஸ்ல வேற என்ன பெட்டிஷன்ஸ் இருந்ததுல அதுவும் அக்செப்ட் பண்றோம். அதுக்கு இந்த முகாம் இல்லாத அடுத்த அடுத்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் உள்ள பதினஞ்சு நாள் உள்ளன அதுக்கு எல்லாமே தீர்வு காணுவ மாதிரி இருக்குது. ஸோ இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஒரே ஒரு பத்தாறு வேற வேற சில ஆஃபீஸஸ் இங்கே இருக்குது, சில ஆஃபீஸஸ் மயிலாடுதுறை, சிலது பழைய நாகப்பட்டினம், அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரே இடத்துல இந்த முகாம் கூப்பிட்டு பண்ணுவது நல்லதான் இருக்குது.
நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். அவர் இன்றைக்கு இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, குறிப்பாக மீனவ மக்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய அளவில் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். மாண்புமிகு இந்திய பிரதமர்களுக்கு கடிதம் மூலமாக குறிப்பாக இந்த மீனவ மக்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை துன்பங்களையும் எப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து வைக்கிறாரோ அதே போல நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவரும் இந்த உங்களுடைய குரலாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் உரைத்து உரையாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இப்படி பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றினாலும் பெண்களுக்கான விடியல் பேருந்து பயணம், மகளிர் உயர் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான உதவித்தொகை, விவசாயிகளுக்கான கடன், அதே மாதிரி விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் இழப்பீடு, நிவாரணம், இப்படி எண்ணற்ற பணிகள் நம் முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு சில இடங்களில் பிரச்சனைகள், அந்த மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் உள்ளது என்பதை அறிந்த முதலமைச்சர் அவர்கள் இன்று குக்கிராம அளவிற்கு இந்த திட்டங்கள் பயனாளிகளை தேர்வு செய்து அவர்களையும் அவர்களுக்கு கோரிக்கையை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் யோசித்து பார்க்காத திட்டத்தை யோசித்து நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். எப்படி என்றால், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே மக்கள் தொடர்பு முகாம் என்று மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை கிராமங்கள் நோக்கி அனுப்பி வைத்தார். அன்று மனுக்கள் வாங்கப்பட்டு அதற்கான தீர்வுகள் காணப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தின் அடிப்படையில் அத்தனை மனுக்களும் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்ற இலக்கோடு ஒரு திட்டத்தை நிறைவேற்றிய ஒரே முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தான். முதல்ல நகராட்சி, பேரூராட்சி பகுதி, அடுத்து ஊராட்சி பகுதி, இப்ப குக்கிராமங்களையும் போக்கிறேன் போய் சேர்ந்திருக்கிறோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே எல்லா அதிகாரிகள் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் அனுமந்தபுரம் என்ற ஒரு கிராமத்திற்கு சென்றோம். நாதல் படுகைக்கு முன்ன முதலை திட்டத்திற்கு முன்பாக இருக்கின்ற ஒரு கிராமம். அங்கிருக்கின்ற மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நூற்றுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. அவர்களுக்கான இருக்கின்ற இடம் அன்னோன் பட்டா, யாருக்கோ தெரியாதவர் யார் பேர்ல இருக்கோ அவர்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை. அதன் காரணமாக எங்களுக்கு வீடு இல்லை என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அந்த பகுதியில் ஒரு சமுதாய கூடம் கட்டப்பட்டு பழுதடைந்திருக்கிறது. எங்களுக்கு மாற்று புதிதாக ஒரு சமுதாய கூடம் கேட்டார்கள். அதை தாண்டி ஒரு இளைஞர் வந்தார், எங்களுக்கு ஒரு நூலகம் அமைத்துக் கொடுங்கள் என்று கேட்கிறார். இப்படிப்பட்ட கோரிக்கைகள்லாம் கேட்டால் தலைவருடைய ஆட்சியில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு மக்கள் வந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைவாக இந்த திருமுல்லைவாசல் பகுதியில் இருக்கின்ற மக்கள், மீனவ மக்கள் வைக்கின்ற முக்கியமான கோரிக்கை, அவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு செய்கின்ற செல்கின்ற பொழுது அந்த பகுதியை முழுவதுமாக தடுக்க தடைபட்டிருக்கிறது. அது மணல் திட்டுகளால் நாங்கள் அந்த தொழிலுக்கு செய்ய செல்ல முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனை நமது இங்கே இருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பன்னீர்செல்வம், அண்ணன் அருமை சகோதரர் நிவேதா முருகன் எல்லோரும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள், அதே மாதிரி கால்நடை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது.
நமது மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அறிவிப்புகளிலே அது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிற என்ற வகையில் ஐம்பது கோடி ரூபாயில் அதற்கான பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த முகாம் நமக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒட்டுமொத்தமாக ஒரு தொகுதியில் பத்து இடங்களை தேர்வு செய்து மக்களோட முதல்வர் நிகழ்ச்சியை நடத்துங்கள் என்று உத்தரவிட்டிருக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இதை எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், தினசரி மக்களை சந்திக்கக்கூடியவர்கள் ஆட்சியர், கூடுதல் ஆட்சியர், கோட்டாட்சியர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள். மனுக்களை வாங்குகிறோம், அரசுக்கு அனுப்புகிறோம், அதிகாரிகளும் தருகிறோம். நிறைய பல காரியங்கள் நடக்கிறது, சில பல காரியங்கள் நடக்க இயலாமல் போகிறது. இதை புரிந்து அறிந்த முதலமைச்சர், உங்களை நாடி பொதுமக்கள் வர வேண்டாம், அமைச்சரை நாடி ஆட்சித்தலைவரை நாடி வர வேண்டாம், நீங்கள் மக்கள் இருக்கிற இடத்திற்கு செல்லுங்கள் என்று முதன் முதலில் இந்தியாவில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை அறிவித்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். முதலில் அறிவித்தார் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதி. அடுத்து அறிவித்தார் ஊராட்சி ஒன்றியத்தில் சில பல பெரிய ஊர்கள். அதையும் தொடர்ந்து இந்த இரண்டு கட்ட மனுக்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் மனுக்கள். அந்த பல லட்சம் மனுக்களும் மக்களின் தேவை, மக்களுடைய கோரிக்கை, மக்களுடைய குறைகள், இவைகளை நிவர்த்தி செய்வதற்கு வழங்கப்பட்ட மனுக்களில் எண்பது சதவிகித மனுக்களுக்கு தீர்வு கண்ட தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதன் பிறகும் அவர் மனது நிம்மதி அடையவில்லை. இன்னும் மனுக்கள் இருக்கும், கோரிக்கைகள் இருக்கும், தேவைகள் இருக்கும். நகராட்சி நடத்தி இருக்கிறோம், கிராமத்தில் நடத்த வேண்டும், குக்கிராமத்தில் நடத்த வேண்டும். கூலி தொழிலாளி குடியிருக்கிறானே, அவன் வீட்டுக்கு அருகிலேயே சென்று அந்த மனுக்களை பெற வேண்டும் என்று விளிம்பு நிலை மக்களுக்கு, ஆதிதிராவிட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, கூலி தொழிலாளியுடைய வாழ்விடத்திற்கு சென்று அந்த மனுக்களை பெறுங்கள் என்று தாயுள்ளத்தோடு மூன்றாவது கட்ட இந்த சிறப்பு முகாமையும் அறிவித்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். எனவே திருமுல்லைவாசலில் நடக்கிற இந்த நிகழ்ச்சி என்னதான் ஆட்சித்தலைவர் வந்தாலும், அமைச்சர்கள் வந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர் வந்தாலும், பதினைந்து துறை அதிகாரிகள் வந்தாலும், ஒட்டுமொத்தமாக ஒரு தலைவருக்கு ஒரு முதல்வருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் அந்த நன்றி சொல்லுகிற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டியது நமது ஒவ்வொருவருடைய கடமை. அதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய சிறப்பு. இப்போது கூட மனுக்கள் பல வந்திருக்கிறது. காலையில் துவங்கிய நிகழ்ச்சியில் பத்து பேருக்கு மேலாக மனுக்கள் பெறப்பட்டது ஒன்பதரை மணி. அதற்கான தீர்வு தரப்பட்டு அதற்குரிய சான்றிதழ், அதற்குரிய பலன், அதற்குரிய அடையாள அட்டை, அதற்கான உதவித்தொகை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு மேடையில் ஆட்சித்தலைவரோடு அமைச்சரோடு நாங்கள் வழங்கினோம் என்று சொன்னால், இந்த கையில் மனுவை வாங்கி இந்த கையில் தீர்வு காணக்கூடிய ஒரே அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மின்னல் வேகத்தில் ஆட்சித்தலைவருக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும், பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு தெரியும், அரசு என்பது பொதுவாக ஆமை வேகம், அரசு என்பது ஆமை வேகம். ஆனால் அந்த அரசையும் ராக்கெட் வேகத்தில் இயக்குகிற முதலமைச்சர் நம்முடைய தன்னிகராத முதலமைச்சர் தளபதி என்பது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிற பெரும் பேறு. எனவேதான் இன்றைக்கு ஏழைகளின் முதல்வரை, நாடு போற்றும் முதல்வரை, மக்களை வாழ வைக்கிற முதல்வரை அடுத்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அவர்தான் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார் என்று அனைத்து கருத்து கணிப்புகளும் இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சீர்காழி பன்னீர்செல்வம், மாவட்டத்தில் பணியாற்றுகிற அண்ணன் நிவேதா முருகன், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன், இவருடைய கூட்டு முயற்சியில் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், இவர்களுக்கு பக்கபலமாக மணிமகுடமாக மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், கூடுதல் ஆட்சியர், வட்டாட்சியர் என்று அரசு இயந்திரம் பம்பரம் போல் பணியாற்றி மக்களை பாதுகாக்கிறோம் என்று சொன்னால் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பெரும் பொறுப்பு இங்கு வருகை தந்திருக்கிற மக்களுக்கு உண்டு. மாண்புமிகு அமைச்சருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவிப்பது, எத்தனையோ மாவட்டங்களுக்கு பேசுகிற நான் தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு மக்களுடன் நிகழ்ச்சிக்கு சென்று வருகிறேன். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் சீர்காழி தொகுதியில் ஒரு தரப்பு மட்டுமல்ல, எந்த மக்களை எதிர்பார்த்து முதலமைச்சர் அனுப்பினாரோ அந்த அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்கள் நிரம்பி வந்து கலந்து கொள்கிற முகாமும் இந்த சீர்காழி தொகுதியில் நடக்கிற இந்த இனிய விழா என்பது அரசின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தந்திருக்கிறது. அந்த வகையில் அவர்களுக்கு நன்றியையும் இங்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்திருக்கிற ஸ்ரீகாந்த் ஐ ஏ எஸ் அவர்கள் எங்கள் மாவட்டத்தில் எங்களோடு இணைந்து பணியாற்றியவர், இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர். இங்கே வரவேற்புரையாற்றிய நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அருமை சகோதரி உமாமகேஸ்வரி அவர்கள் எங்கள் மாவட்டத்தில் பணியாற்றியவர். எனவே தஞ்சை மாவட்டத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட பயிற்சி உழைப்பு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு இணைந்து பணியாற்றுவோம், வெற்றி வாகை சூடுவோம் என சொல்லி முகாமை துவக்கி வைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அப்துல் ஷா.
அப்துல்லா ஷா வாங்க. கலிய பெருமாள் அவர்களுக்கு திருமண உதவித்தொகைக்கான ஆணை வழங்கப்படுகிறது. கலிய பெருமாள் திருமண உதவித்தொகைக்கான ஆணை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களால் வழங்கப்படுகிறது. குமார் அவர்களுக்கு அரிசிக்கான நுண்ணூட்ட கலவை உரத்தினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் வழங்குகிறார்கள். பயனாளியின் பெயர் குமார்.